குட்டீஸ், இது ஒரு காமெடி ஸ்டோரி. ஒரு முதலாளி கழுதையும் நாயும் அவங்க வீட்டில் வளர்த்துட்டு வராரு. அப்போ ஒரு நாள் ராத்திரி கழுதை ரொம்ப கத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் முதலாளி வெளியே வந்து என்னன்னு பார்க்கவே இல்லை. கழுதை மறுபடியும் மறுபடியும் கத்த ஆரம்பிக்குது. முதலாளி கதவை திறந்து வெளியே வந்து ரொம்ப கோவமாயி கையில் கிடைக்கிற ஒரு கட்டையால் கழுதையை ரொம்ப அடிச்சிடுறாரு. கழுதை ரொம்ப அலறிடுச்சு. உடனே மறுபடியும் திருப்பியும் உள்ளே போய் கதவை பூட்டிக்கிறாரு முதலாளி. இப்போ நாய் சொல்லுது, நான் கத்தி பார்க்குறேன், முதலாளி என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கழுதைக்கிட்ட கேட்குது. கழுதை சொல்லுது, சரி நீ தான் கத்திப்பாரு, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுது. நாய் குலைக்க ஆரம்பிக்குது. முதலாளி கதவை திறந்து வெளியே வந்து சுற்றி முற்றி பார்த்துட்டு ஒருத்தர் இல்லைன்னு தெரிஞ்ச உடனேயே திருப்பி உள்ளே போய் கதவை பூட்டிக்கிறாரு. அப்போ கழுதைக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்போ நாய் வந்துட்டு கழுதையை சமாதானப்படுத்துது. இந்த வீட்டில் ஆள் ஆளுக்கு ஒரு நியாயம் வைக்கிறாங்க, நம்ம இங்கே இருக்க வேணாம், ஓடி போயிடலாம் வேற ஊருக்கு அப்படின்னு சொல்லி நாய் சொல்லுது. அதுக்கு கழுதை சொல்லுது, நீ சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு சொல்லி இழுக்குது. அப்போது நாய் சொல்லுது, என்ன உன் மனசில் நினச்சிருக்க சொல்லு, ஏன் இழுக்கிற அப்படின்னு சொல்லி நாய் சொன்ன உடனே அதுக்கு கழுதை சொல்லுது, இல்லை நம்ம முதலாளி வந்துட்டு அவங்க வீட்டுக்கார அம்மா கூட சண்டை போடும்போதெல்லாம் உன்னைய கட்டினதுக்கு தெருவில் கிடக்கிற ஒரு கழுதையாவது நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அடிக்கடி அவர் சொல்கிறத என்னோட நீண்டமான காதில் நான் அடிக்கடி கேட்டிருக்கிறேன், அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி நாய் கேட்குது. ஒருவேளை முதலாளி மனசு மாறி அந்த மாதிரி எண்ணத்தோடு என்கிட்ட வரும்போது நான் இங்கே இருக்கணுமில்ல அப்படின்னு சொல்லி கழுதை சொல்லிச்சான். நாயும் ஆமாம் அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிச்சான்.